Hi friends, Siragadikka Aasai upcoming episode என்னன்னு பார்க்கலாம்.
இங்கே எப்படியாவது வீடியோ எடுக்குன்னு சொல்லிட்டு ஆட்டம் போட்டு எப்படியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அது மீனாவும் முத்துவும் போயிட்டு அதை ஆடி தவிச்சு அதை எப்படியோ செல்லு உடஞ்சி போயிடுது. போகுங்க செல்லை நானே பார்த்துக்கிறேன், உங்களால் எனக்கு தெண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு போயிடுறாங்க முத்து. ஐயோ வந்தது போச்சே அப்படின்னு வித்யாவும் ரோஹிணி அப்படி புலம்பிட்டு இருக்காங்க. ச்சே கைக்கு வந்த ஃபோனு போச்சேடி, இனி எப்படிடி அந்த ஃபோனு அவனுக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அவன்ட்டு ஃபோனு ரிப்பேரு, எப்படி நம்ம எடுக்க முடியுமா, முடியாதே, அவன் எப்போ வேலை பார்ப்பான்னு தெரியலையே அப்படின்னு ரோஹிணி தவிச்சு போயிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்குமே அப்படின்னு ரோஹிணியும் வித்யாவும் புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவும் மீனாவும் கடைசி நாள்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் கொலு வச்சிருக்கோம்னு சொல்லி கிருஷ்ணையும் அவங்க பாட்டியும் கூப்பிட போயிடுறாங்க. எவ்வளவோ வேணாம் முடியாது முடியாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கண்டா வாடா அப்படின்னு சொல்லி இருங்க ட்ரெஸ் எல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லி நின்னே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு அம்மாவும் மயனும் வர்றதை பார்த்துட்டு அப்படியே ஆடி போயிடுறாங்க ரோஹிணி. ஐயோ என்ன இது வந்துருச்சுங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல என்ன பண்ணுறதுன்னு சமாளிக்கிறாங்க. அம்மானு கூப்பிட்றாதாடான்னு கஞ்சாடியில் சொல்லிடுறாங்க, அப்புறம் தனியாகவும் சொல்லிடுறாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் கொழுப்பம்மா நல்லா கொண்டாடுறாங்க, சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டு முடிச்ச கையோட முத்து மீனாவும் சும்மா இருக்காமல் எவ்வளோ அழகாக இருக்கான், இந்த வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த கிருஷ்ணனே வந்தது மாதிரி இருக்குது, கிருஷ்ணன் எங்களுக்கு தத்து கொடுத்துறீங்களா அப்படின்னு மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக ரோஹிணி சொல்லி வச்சுருக்காங்க, அவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா நல்லா வாங்கி விட்டுரு, இனிமேல் உங்கள்கிட்ட உன் பக்கத்து திசை திரும்பக்கூடாது, நீ இருக்க திசைக்கே வரக்கூடாது, அந்தளவுக்கு பேசி விட்டுற அப்படின்னு ரோஹிணி பேசிடுறாங்களா. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் படார்னு சும்மா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் மனசை கல்லாக்கிக்கிட்டு ரோஹிணியோட அம்மா முத்துவையும் மீனாவையும் பிடிச்சி வாங்கி விட்டுறாங்க. அவளோட பாட்டி நான் உயிரோடு இருக்கேன், அவனுக்கு என்ன யார் இல்லைன்னு நினச்சிங்களா, அவள் அம்மாவும் இருக்கா, அவள் வருவா, அதுக்காண்டி உங்ககிட்ட தத்து கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் சொன்னோமா தத்து கொடுக்குறோம்னு, ஏங்க சும்மா எப்போ பார்த்தாலும் இதே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கத்தி போடுறாங்க. பாவம் மீனாவும் முத்துவும் மனசும் அப்படியே மூஞ்சியும் அப்படியே சுருங்கி வாடி போயிருதுங்க. விஜயா இருந்துட்டு தேவையா கண்டதுல வீட்டுக்குள்ள கூட்டியாந்தீங்கல்ல உங்களுக்கு வேணும், நான் சொன்னால் யார் கேட்குறீங்க அப்படின்னு குதிக்கிறாங்க. அண்ணாமலை வந்துட்டு விடுறியா விஜயா, உடனே ஏதாவது பண்ணிடாத, அங்கே அவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் நீ ஆறுதல் சொல்லாட்டியும் பரவாயில்ல கொஞ்சம் அடங்கிரு அப்படின்ட்டு இந்த பக்கம் வராரு. முத்துவை பார்த்து ஏப்பா முத்து எதுக்கு இதெல்லாம் தேவையா உனக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா கிருஷ்ணன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அவங்களுக்கு கண்டுக்கிறதுக்கு அவங்க அம்மா இல்லைங்கிறனால தான் கேட்டோம், அதுக்காண்டி இல்லாமல் போயிடுவாளா, வந்துருவா விடு, நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, என் பிள்ளை கேட்டது தப்பு தான், என் மருமக கேட்டது தப்பு தான், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம், ஆனால் நீங்கள் இப்படி பேசுனது ரொம்ப மனசு வலிக்குது, எனக்கே இப்படி வலிச்சா அவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கல அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஐயா நீங்கள் எதுக்குங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஓயாமல் இவங்க இதை கேட்க வந்து இப்படி கேட்டுவிட்டேன், இனிமேல் மன்னிச்சுக்கோங்க, இந்த மாதிரி பேச மாட்டோம், இனிமேல் எங்களை தேடியும் வராதிங்க முத்து மீனா, நான் இதான் கடைசி, நீங்கள் யாரும் நாங்கள் யாரும் இருந்துக்கோங்க, என் பேரனை நான் என் உயிர் வரைக்கும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ரோஹிணியை பார்த்து ஜாடையில் போதுமாடி அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்புனோடனே ஐயோ நம்ம போய் அம்மா பார்க்கணுமே அப்படின்னு வித்யாவும் ரோஹிணி, வித்யா உடனே கால் வர்ற மாதிரி ஆ அப்படியா அந்த வந்துடுறோம், ஏன் ரோஹிணி பார்லருக்கு போகணும் வாடி, என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்களாம் அப்படிங்கல, சரி வா அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. முத்து மீனாவும் மூஞ்சி வாடி போயிடுது. விடுப்பா, சில நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், ஏன் இனிப்பு பொங்கல் காய்ச்சிரும், எடுத்து திங்கிறோம் வாயில் கல், ஒரு கருப்பட்டி கல் கருக்குன்னு இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று ஒரு இது நமக்கு இப்படி ஒரு கெடுதல் நடந்துருது. அவங்க ஏதோ ஒரு புரியாமல் பேசிட்டாங்க, விடுப்பா அப்படின்றாங்க, ஆறுதல் படுத்துகிறாங்க தான் பிள்ளைங்களை. அடுத்து விஜயா பயங்கரமாக திட்டுறாங்க, தேவைதாண்டி உங்களுக்கு அப்படின்ட்டு ஸ்ருதி போய் ஆறுதல் படுத்துகிறாங்க. விடுங்க மீனா, உங்கள் நல்ல மனசு அந்த அம்மாவுக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில டக்குன்னு மீனா வித்யா போகிறாங்க. போயிட்டு நில்லுமா அப்படின்ட்டு, நீ எதுக்கு இங்கே வர்ற, நீ வந்தது தேவையா உனக்கு, நான் தான் சொன்னேன்ல அப்படிங்கல. ஏண்டி உனக்காக நான் அவங்கள பகச்சிட்டு வந்திருக்கேன்டி, என் மனசை கல்லாக்கிட்டு பேசிட்டு வந்திருக்கேன்டி, அந்த ஆண்டவன் எனக்கு என்ன கூலி கொடுக்க போறேன்னு தெரியல, அதெல்லாம் ஒரு கூலியும் கொடுக்க மாட்டான், உன் பெத்த பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இப்படி பண்ணிட்டு வந்திருக்க, நீ பேசாமல் கிளம்பு, இனிமேல் அவங்க வரமாட்டாங்க, நீ நல்லதான் பண்ணியிருக்க நல்லதான் பண்ணியிருக்க, நீ அதை பற்றி ஃபீல் பண்ணாதம்மா அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. வித்யா இருந்துட்டு என்ன அவ என்ன பொங்கல் பண்ணாங்களா இட்லி பண்ணாங்களாடி, நல்லது பண்ணியிருக்க நல்லது பண்ணிக்கங்கிற, பாவண்டி அவங்க மனசு நோகடிச்சிட்டு வந்திருக்காங்க, முத்து மீனாவும் நல்லவங்களா தான் இருக்காங்க அப்படின்னு வித்யா சொன்னோன்னே, என்ன வித்யா நீ அவங்க பக்கத்து சாயிரியா? இல்லடி நான் நடப்பு உண்மையை சொன்னேன்டி, நீ உன் வாழ்க்கை முக்கியம் தான், நான் இல்லைங்கள, அதுக்காண்டி நல்லவங்க தானே அவங்களும் அப்படிங்கல, அதை தானடி நானும் சொல்கிறேன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரி விடு நீ கிளம்பு அப்படிங்கல. கரெக்டாக வெளியில் வராங்க, முத்து வந்துடுறாங்க. சவாரி வருதுன்னு வரையில இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்க பார்க்குறாங்க. என்ன இது, இந்த அம்மா ஏன் இவங்களோட பேசணும், அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ இருக்குது, அதனால தான் இந்த அம்மா அப்படி பேசுச்சா, அப்போ அந்த பொண்ணு பொண்ணுன்னு சொல்கிறாங்க, கண்ணுலேயே காமிக்கல, ஃபோட்டோ கூட காமிக்கல, இப்போ எப்படியாவது அந்த ஃபோட்டோ பார்க்கணும், உன் அம்மா ஃபோட்டோ எதுன்னு கிருஷ்ணத்தையும் பார்த்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணி நீ என்னதான் பண்ணுறேன்னு பார்க்குறேன்னு ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு. அப்படி இங்கே பாருமா அப்படிலாம் பேசாதம்மா அப்படி இப்படின்னு ஜாடையில் மட்டும் பேசுறது தெரியுது. அப்புறம் பர்ஸில் காசு எடுத்து கொடுக்குறாங்க. இவங்களுக்கு ஏன் இவ காசு கொடுக்கணும், ஏ பார்லரம்மா ஏதோ கேடி பண்ணுற, இருடி நீ மாட்டின அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்ட போய் எல்லா உண்மையும் சொல்கிறாரு. இப்படியா அப்படியே நடந்துச்சா அப்படின்ட்டு நம்ம நாளைக்கு கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போகிறோம், கிறிஷோட கொஞ்சம் நேரம் பேசுகிறோம், கண்டிப்பாக அந்த அம்மா நல்லவங்க தான், அவங்க தான் அந்த இவ தான் ரோஹிணி தான் அவங்க பொண்ணுன்னு நினைக்கிறேன், எனக்கு டவுட்டு தான் இருக்குது, அது பார்லரு ஃபாரின்லாம் இல்லை, அது சும்மா நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட அவங்க அம்மா ஃபோட்டோ கேட்டோம்னா கிறிஸு காமிச்சிருவான், அப்போ தெரியுது அவங்களுக்கு இருக்குது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் மறுநாள் கிளம்புறாங்க. கரெக்டாக போய் அவங்க வீட்டில் போய் இருக்கிறாங்க. போன கையோட அம்மா பார்த்தோன்னே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. அப்படியே மறுபடியும் திட்ட போகிறாங்க. இப்போத்தே ரோஹிணி இல்லையே, நம்ம ஏன் திட்டணும் அப்படின்ட்டு வாங்க மீனா வாங்க முத்து அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படி பேசிகிட்டு வந்தீங்க நேற்று? இல்லை எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு, உங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருந்தாங்களா, அதனால தான் அவங்கள திட்ட முடியாமல் உங்களை திட்டிட்டேன். அட விடுங்கம்மா, அவங்க எப்பவும் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா கொஞ்சம் டீ தரீங்களா தலைவலிக்குது அப்படிங்கிறாங்க. அவங்கள கிச்சனுக்கு அனுப்பிடுறாங்க. கிருஷ்ண இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே ஃபோட்டோ அப்போதைக்கு ஃபோனை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்களா, அந்த அம்மா உள்ளுக்க இருக்காங்க. பார்த்தா கரெக்டாக ஃபோன் எடுத்துகிட்டு, கிருஷு உங்கள் அம்மா ஃபோட்டோ காமிக்கிறியா, இதில் இருக்கா? ஓ இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தா ரோஹிணியோட ஃபோட்டோ. அதை பார்த்து அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. மீனா அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்படியே தலை கிருன்னு போகுது. ஐயோ என்னது அப்படின்னு இப்போ என்ன பண்ணுறது, இந்த அம்மாட்ட கேட்போமா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டிஸ்கஸ் நடந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.